வணக்கம். இன்று 72வது குறள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த குறளின் விளக்கம்: அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக்க கொண்டு வாழ்வார். அன்பு உடையவர் தம் உடைமையையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வர். எளிய முறையில் விளக்கம்: அன்பில்லாதவர்கள் எப்போதும் தன்னை மட்டுமே தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா அன்புள்ளவர்கள் தன்னை விட்டு கொடுத்தாவது பிறருக்காக வாழ்வாங்க. ஆங்கிலத்தில் விளக்கம்: People without love think only about themselves, but those who have true love are willing to sacrifice their lives for the sake of others. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.